வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
நாங்கள் நலம், உங்கள் நலம் எப்படி இருக்குது?
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று எங்களை சுற்றி இருக்கும் நான்கு பேருக்காவது நாங்கள் நன்மை செய்ய வேண்டும் மனிதராக பிறந்தால்.
நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
அதுல எத்தனை பொம்பளைகள்?
ஆ நோ நோ, இது ஆம்பளைகள் தான், ஆம்பளை பொம்பளையாண்டு இல்ல, அந்த நாலு பேர் ஐயா.
ஆஹ் சரி, யாரா இருந்தாலும் உங்களோட மனதுக்கு பிடித்த நாலு பேர்.
தூக்குறாங்களோ
அவர் அவர் அதை மீன் பண்ணி தான் கேட்கிறார்.
அது ஒன்றுதானே. என்ன என்ன நாலு பேரை உங்களை தூக்குவதற்காகவாவது கடைசி நேரத்தில் நீங்கள் நண்பராகி கொள்வது நல்லது.
அது இல்ல, நாலு பேர் அந்த பர்டிகுலர் நாலு பேர்ன்னு சொல்லல, ஒரு நா ஒரு நாலு பேர் என்ற ஒரு கதை பேச்சுவார்த்தை பேச்சு வழக்குல சொல்றாங்க, பேச்சு வழக்குல சொல்லப்படுது நாலு பேர்.
Yeah. Yeah.
சொல்லுங்கள்.
இயற்கையின் இந்த நாலு பருவங்களுமே எங்களுக்கு நான்கு விதமான வாழ்க்கை முறைகளை சொல்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களாகவே இருக்கின்றன, செயல்படுகின்றன. இந்த இயற்கைக்கே இத்தனை விதமான செயற்பாடுகள் என்றால் அதில் வாழுகிற இந்த மனிதனுக்கு அதன் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை விதமான பருவங்களை அவன் கடந்து வர வேண்டும், வாழ வேண்டும், எத்தனை எத்தனை விதமான கஷ்டங்களை நஷ்டங்களை கடந்து வர வேண்டும்.
மனித இனத்துக்கு
ஒரு மனிதனின் சராசரி வாழ்க்கை என்பது முன்பு நூறு ஆண்டுகளாகவே இருந்தது. இப்போது அதன் எல்லை படிப்படியாக குறைந்து எழுபது எண்பது வருடங்களாக சுருங்கி கொண்டு வருகிறது என்றே சொல்கிறார்கள்.
குறைந்து இப்ப அறுபது அறுபத்தஞ்சுக்கும் வந்துடு ஐயா.
இந்த இயந்திரமான உலகில் மனிதனும் ஈடு கொடுத்து ஓடி ஓடி உழைத்து உருக்குலைந்து போவதுதான் இந்த ஆயுள் குறைவதற்கு காரணம் என்றும் சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள். அதையும் தாண்டி இந்த சோசியல் மீடியாக்களின் ஆக்கிரமிப்புகளால் மனிதர்கள் தங்கள் பயோலஜிக்கல் குலக்கை குழப்புவதனால் அவர்களின் ஆயுளும் குறைந்து கொண்டே செல்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கை மணியும் அடிக்கிறார்கள்.
உணவு பழக்க வழக்கம் கூட காரணமா இருக்கலாம் பிரதர்.
நிச்சயமாக எப்படித்தான் சொன்னாலும் எதைத்தான் சாப்பிட்டாலும் நாம் என்ன நூறு வருடங்கள் வரை வாழ முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை.
சாப்பிடாம இருந்தா தான் நூறு வருஷம் வேலை.
அதுக்காண்டி தண்ணி அடிக்கிறது.
அட்லீஸ்ட் ஆக குறைந்தது எழுபது எண்பது வருடங்களாவது ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் தனது அன்றாட வேலைகளை தானே செய்து மன அமைதியாகவும் உயிர் வாழ முடியுமா என்றால் அது அது கூட இன்று பலர் வாழ்வில் கேள்விக்குறியாகவே மாறிக்கொண்டிருக்கிறது.
பச்சை தண்ணி குடிங்க, நல்லா இருக்கும். அதானே குடி. இங்க பக்கத்துல என் நண்பர் போத்து தண்ணியோட இருக்கிறார் என்றால் தண்ணி குடிச்சா கொஞ்சம் ஹெல்த்தியா கூட நாளும் இருக்கலாம்.
அது சீரக தனியா?
ஆஹ் சீரக தண்ணி என்ன தண்ணியோ, தண்ணி குடிச்சா நல்லது தானே.
மனிதராக பிறந்த எங்களில் எப்படி எப்படி இந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும் என்று பார்த்தால் அவை ஒரு மனிதனின் சராசரி ஆயுள் காலம் எண்பது வருடங்கள் என்று வைத்துக் கொண்டால் இருபது வருடங்கள் அவர் தூக்கத்தில் போய்விடுகிறது. நோய் நொடி இயலாமை என்று பத்து பதினைந்து வருடங்கள் ஓடிவிடுகிறது. அதில் குழந்தை பருவம் ஒரு இருபது வயது என்று சென்று விட்டது. பின்பு முதுமை என்று பதினெட்டு பதினைந்து வருடங்கள் சென்றுவிடும். இதை கூட்டி கழித்து கணக்கு பார்த்தால் ஒரு ஒரு சாதாரண மனிதன் முப்பதிலிருந்து நாற்பது வருடங்கள் மட்டுமே ஆரோக்கியமாக உழைத்து தன்னையும் தன் குடும்பத்தையும் காக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றார்.
ஆனா அந்த ஃபர்ஸ்ட் இருபது வருஷ வாழ்க்கை தான் சந்தோஷமான வாழ்க்கைன்னு நான் நினைக்கிறேன். சொர்க்கமா. ஆஹ்
மனம் உடல் நோகாது பார்க்க வேண்டும். அடுத்து அவரின் சொந்த மாமன் மச்சான் உறவுகள் என்று அவர்களையும் அவர் உழைக்கும் போதே பார்க்க வேண்டும். தன் தன்னை நம்பி வந்த மனைவி பிள்ளைகளையும் அவர் பார்க்க வேண்டியது அவரின் கடமை.
ஆனா இது canada ல வந்து இந்த கதை சொல்லிக்கிறீங்களப்பா, அதெல்லாம் அந்த காலம் உங்க ஊர்ல அந்த விளையாட்டு, இங்க எல்லாம் அப்படி ஒண்ணும் இல்லை ஐயா.
என்றாலும் பிள்ளைகளை விட்டு அப்பா அம்மா இப்ப தனியே பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்ததான் எங்களுடைய பரம்பரையா போய்விட்டது. என்ன பிள்ளைகளுக்கு முன்னுக்கு என்ன என்ன எங்க வாழ்ந்தாலும் என்ன என்ன இல்லை என்றாலும் ஒரு உறவு முறையுடன் வாழ்கிறார்கள் இங்கு பலர்.
அது அது உண்மை, அது உண்மை. ஆனா நீங்கள் மாமன் மச்சான் கதையெல்லாம் மலையேறி போச்சு.
என்ன அப்படி நல்ல விடயங்களை உதவிகளை தன்னை சுற்றி இருக்கும் தன் சமுதாயத்துக்கு செய்வது நல்லதுதானே. அப்போதுதான் அவர்களும் உன்னை ஒரு மனிதன் என்றும் இந்த அந்த உறவுகளால் நீயும் போற்றப்படுவாய், மதிக்கப்படுவாய். அதன் பின்பு உன் திருமணம், மனைவி, பிள்ளைகள் என்று உன் சுய குடும்பத்தை காக்க நீ புறப்பட்டு விடுவாய். அதன் பின்பு அது பிள்ளைகள் தலை நிமிர்ந்து அவர்கள் படித்து ஒரு கால் ஊன்றி வேலை தேடி உங்களை வேலைக்கு சென்று வரும் வரையும் ஒரு அப்பா அம்மாவா இருந்து பிள்ளைகளை பார்ப்பதும் ஒரு கடமை. இப்படி நாலு பேர் நன்றாக இருக்க நீ அவர்களுக்கு உதவிகள் செய்வதனால் நாளை நீ மறைந்தாலும் உன்னை பற்றி மக்கள் நல்ல விதமாக நாலு வார்த்தைகளை சொல்வார்கள், பேசுவார்கள்.
அந்த நாலு பேரும் அந்த நாலு நல்ல வார்த்தைகளை நாலு சொல்லுவார்கள் என்ன.
அப்போதுதான் உன் பிறப்பின் அர்த்தம் அங்கே நிலைத்து நல்ல மனிதனாக, மனித நேயம் உள்ளவனாக நீ மக்கள் மத்தியில் இருப்பாய், பேசவும் படுவாய். உன் பிறப்பு வேண்டுமானால் ஒரு சம்பவமாக சிறிதாக இருக்கலாம், ஆனால் உன் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்றால் நீ உயிருடன் இருக்கும் போதே நாலு பேருக்கு நல்லதை செய்தாலே நல்லது நடக்கும்.
அதான் ஒரு மனிதன் பூரணம் அடைகின்றான் ஐயா.
யா மாறாக
ஐயா, சரித்திரம் படைக்கிறதுக்கான முயற்சி செய்கிறோம், சரித்திரம் வருது இல்லையா?
அது சரித்திரத்தை உருவாக்கணும், என்ன தானா வராது என்ன.
அது ஆஹ் நீங்கள் வீட்டில் படுத்திருந்தா சரித்திரம் வராது.
சிலர் மாறாக எனக்கே எனக்கே தான் எல்லாவற்றையும் வேண்டும் என்று மிகுந்த சுல சுயநலமாக சேர்த்து வைத்து சோகமாக சா சாவதை விட்டு நாலு பேருக்கு தன்னால் இயன்ற நன்மைகளை செய்து அவர் இறப்பாரேயானால் அவர் மரண படக்கையில் இருக்கும் போதும் அவர் வாழ்வியல் தத்துவங்கள் அவரின் மூளையில் ஓடிக்கொண்டிருக்கும் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள்.
அல்ல
அப்பொழுது அவர் சாகும் தருணத்தில் இருக்கும் போது அவர் அடே நான் இந்த வாழ்க்கையில உழைச்சி நான் இதெல்லாம் செய்தேன், இப்படி எல்லாம் வாழ்ந்தேன், இன்னாருக்கெல்லாம் கொடுத்தேன், இந்த நல்ல விஷயங்களை செய்தேன் என்று அவர் மூளையில் அது படம் போல் ஓடுமாம். அப்பொழுது அவர் மனம் ஒரு சந்தோஷப்படும், அடே நானும் நல்ல மனிதன் மாதிரிதான் இருந்து வாழ்ந்தேன் இறந்தேன் என்று சொல்லி ஒரு ஏன் சாக முதல் சாக முதல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முதல் அவர் நடந்தது என்ன என்று
இல்ல படுக்கையில இருக்க படம் மாதிரி ஓடுமாமோ ஒரு ஷார்ட்.
அவர் படுக்க படுக்க அவர் கொடுத்த கடன் காசை பற்றி தான் திங்க் பண்ணுவார்.
சொல்லி என்ன
அவர் மற்றவன் பிரச்சனையை பற்றி கதைக்க திங்க் பண்ண மாட்டார்.
அண்ணன் அது நீ கடன் பட்டவன் கொடுத்தோன்னா அந்த பிரச்சனை. இது கடன் படாத ஒரு நல்ல சராசரி மனிதன் கேட்கிறதா கேட்கிறாரு வேற.
சராசரி ஒரு மனித வாழ்வை பற்றி சொல்றது. எனவே உங்கள் உயிர் உங்கள் உடலில் இருக்கும் போதே நாலு பேருக்கு நன்மை செய்வதே இந்த மனித பிறவியின் நோக்கமாக எல்லோரும் கருத வேண்டும். புண்ணியங்கள் செய்த கர்ணனும் அவர் சுடும் போது என்ன நடந்தது என்று என்பதை சரித்திரம் சொல்கிறது.
இறக்கும் தருவாய்.
மனிதன் நீ என்ன செய்தாய் என்பதை நீ சாகும் போது உன்னை சுற்றி இருப்பவர்கள் தான் நாளை சொல்லுவார்கள் உன் வாழ்க்கை எப்படியானது என்று. எனவே நாலு பேருக்கு உதவி செய்யுங்கள். நன்மை செய்வதன் மூலம் நீங்கள் நன்மையை பெறுவீர்கள். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.